அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி இஃப்தார் சஹருக்கு என்ன பண்ணங்கிறத ஒரு மினி விலாகாக எடுத்திருக்கேன். ஒரு ஆஃப் கேஜி பீஃப் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். கார்லிக் பவுடரும் ஒயிட் பெப்பரும் சேர்த்துக்கங்க. அப்புறமா கரம் மசாலா கொஞ்சம், அப்புறமா பிளாக் பெப்பரு காரத்துக்கு ஏற்ப கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதெல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சு வச்சுக்கலாம். தேவைக்கு ஏற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு மீடியம் சைஸுக்கு அது பால்ஸ் மாதிரி பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரிக்கு எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இப்போ ஒரு கடாயில் நான் எண்ணெய் ஊற்றிட்டுருக்கேன். இது வந்து எதுக்குன்னா சஹருக்கு பீஃப் சுக்கா பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டே வந்து பீஃபை வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சில்லி பவுட்ரு எல்லாம் போட்டு பாயில் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு நாலு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி ஆயிலில் போட்டு அந்த வெங்காயம் கலர் மாறு வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. அப்புறமா நம்ம பாயில் பண்ணி வச்சுருந்த அந்த பீஃப் அதுக்குள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மசாலா வந்து சில்லி பவுட்ரும் கறி மசாலா நான் வீட்டிலே திரித்து வச்சுருக்கேன், அந்த மசாலாவும் சேர்த்துக்கலாம். அதில் பாதாம் எல்லாமே சேர்த்துருக்கேன், அதனால் அந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக பெப்பர் சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே நல்லா ஆயிலே குக் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்தால் சூப்பராக நல்லா பிளாக் கலரில் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரிக்கு நல்லா குக் ஆயிரும். இதை வந்து நல்லா பருப்பு ரசத்துக்கு வச்சு சாப்பிடுங்க, செமையாக இருக்கும். ஒரு பைனாப்பிளை வந்து சின்ன சின்ன மீடியம் பீஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அதை ஒரு கடாயில் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன பட்டை ஒன்று சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக சுகர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு காரத்துக்கு கொஞ்சமாக சில்லி பவுடரு சில்லி பவுடர் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறமா நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருந்தோம் அந்த டேட்ஸையும் சேர்த்து சில்லி பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அது எல்லாம் நல்லா மெல்ட் ஆகி வர வரைக்கும் கிண்டுங்க. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்ச கொஞ்ச நேரத்துலேயே நோம்பு திறந்துட்டு அவ்வளோத்தையும் நானே காலி பண்ணிவிட்டேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்பப்போ கிளறி விட்டுக்கிட்டே இருங்க, மூடி போட்டு விட்டுருங்க. இது வந்து நல்லா மெல்ட் ஆனோன்னு நமக்கே தெரியும். அப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ லாஸ்ட்டாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இல்லை பாருங்கள், என்ன டேட்ஸ் கீட்ஸ் எல்லாம் மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ சூப்பராக இருக்குது. இப்போ இறக்கிடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு த்ரீ ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு மயோனஸ் எடுத்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக சில்லி சாஸ், அப்புறமா ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சாஸ். இதெல்லாம் நம்மளோட இஷ்டம் தான், எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். ஒன் டீஸ்பூன் அளவுக்கு மஸ்டர்ட் சாஸும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு சைடில் வச்சிடலாம். இப்போ நான் நல்லா வெயிட்டான ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இந்த கடாயில் கொஞ்சமாக பட்டர் போட்டுட்டு நம்ம உரு ரோல் பண்ணி வச்சுருந்தேன் அந்த பீஃப் உருண்டையை வச்சுட்டு அது ரவுண்ட் ஷேப் வரணுங்கிறதுக்காண்டி ஒரு பட்டர் ஷீட்டை வச்சு அதுக்கு மேலே வெயிட்டுக்கு இதை தூக்கி வச்சுட்டேன். வச்சுட்டு நல்லா குக்கான உடனே திருப்பி போட்டுடலாம். போட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி விடுங்க. நல்லா உள்ளே எல்லாம் குக்கான உடனே எடுத்துற எடுக்கிற சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அந்த சீஸ் அது மேலே வச்சுட்டா சீஸ் ஓரளவு மெல்ட் ஆயிரும். அதுக்காக சுற்றி மேலே வைக்கணும். வச்சு அதை எப்படி எடுத்து இப்போ நான் பர்கர் பன்னு தான் எடுத்திருக்கேன். அந்த பன்னை வந்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த பட்டர்லேயே லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
திருப்பி இன்னொன்று அதே மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நான் இது வந்து ஒவ்வொரு பர்கருக்கும் ரெண்டு லேயர் வைக்கிறேன். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த சாஸை வந்து அந்த பன்னு மேலே போட்டுக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த பேட்டி எடுத்து மேலே வச்சுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பேட்டியும் வச்சு அப்புறமா லிட்டீஸ் வச்சுருக்கேன். அந்த லிட்டீஸையும் மேலே வச்சிடலாம். நீங்கள் ஆனியனு இல்லைனா குக்கும்பரு டொமேட்டோ எது வேணாலும் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து வெறும் லிட்டீஸ் மட்டும் வச்சு க்ளோஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட ஸ்மாஷ் பர்கரும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இஃப்தாருக்கும் டைம் ஆகிடுச்சு. நோன்பு திறக்கவும் டைம் ஆகிடுச்சு. இப்போ நோன்பு திறக்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ் நோன்பும் திறந்துட்டோம். டீ ரெடி ஆகிடுச்சு. அப்புறமா டீயையும் ஃபில்ட்ரு பண்ணிடலான்ட்டு டீயையும் ஃபில்ட்ரு பண்ணி வச்சுட்டு இதோட இந்த விலாகை நான் முடிச்சுக்கிறேன். இன்னொரு நல்ல இன்ட்ரெஸ்டான இஃப்தார் ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன்.